வணக்கம் அவர்களே. சுவிஸ்ல வந்து ஒரு சம்பவம் நடப்பது தமிழ் பெற்றோர்கள் தான் வந்து இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. சுவிஸுக்கு வந்து அவர்கள் கஷ்டப்பட்டு உழைச்சு 2 வேலையோ 3 வேலையோ செஞ்சு உழைச்சு, கல்யாணத்தையும் செஞ்சு பிள்ளைகளை பெற்று வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு என்ன கஷ்டப்பட ஒரு வீட்டை வந்து சொந்தமாக வாங்கியிருக்கிறார்கள். அந்த வீட்டில் அவர்களும் பிள்ளைகளும் இருந்திருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில வந்து பிள்ளைகளுக்கு வந்து திருமணம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதுக்கு பிறகு தான் பிரச்சனை வந்து தொடங்கியிருக்கிறது. அது முதலே தொடங்கிடும் அப்படின்னு சொல்லி சொன்னால், சுவிசின் கல்வி திட்டங்களின் அடிப்படையில் சரி வேறு இது இல்லை. நீங்கள் நீங்கள் தான் இப்ப யாழ்ப்பாணத்திலேருந்து போன அம்மா அப்பா தான் யாழ்ப்பாணத்துக்காரர் மாதிரி இருக்கலாம். அது விட முழுமையா இருக்க இயலாது. ஆனால் நீங்கள் அங்க ஒரு பிள்ளையை பெற்றுட்டீங்கன்னு சொல்லி சொன்னா, அந்த பிள்ளை எங்க போக போகுதுன்னு சொன்னா, உங்களோட இருக்கிற டைமை விட அது சுவிசின் அரசாங்கத்தின் கட்டுப்பாடுல இருக்கிற ஸ்கூலுகள்ல அங்கத்த கலாச்சாரங்கள்லாம் வந்து சுத்தி இருக்க போகுது. அப்ப அதை என்ன செய்யும்னு சொன்னா, அங்கத்தையான் இதுக்கேற்ற மாதிரி தான் வளரப்போகுது. அப்ப இங்க தான் அந்த பிரச்சனை வந்து நீங்க பிள்ளைய வளர்க்குறீங்கன்னு நினைப்பீங்க. ஆனா உங்கள வளர்க்கவே முதல் விடையில ஒன்று 2வது இந்த அங்க மேற்கத்திய அரசாங்கம் வந்து உங்கள பெற்றோர்களா பிள்ளைய வளர்க்கறது விடாது. அது அரசாங்கத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வளர்ப்பார்கள். அப்படி இருக்க நீங்க பிரச்சனையை தான் வளர்ப்பீர்கள். அப்ப அந்த பிரச்சனை வளர்க்க இங்க இந்த இடத்துல என்ன சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னால், பிள்ளைகள் வந்து இந்த அம்மா, அப்பா வந்து வீட்டிலேருந்து வெளியேற்றி ஒரு வாடகை வீட்ல விட்டுருக்கினம். அதுக்கப்புறம் இப்ப வாடகை வீட்ல அவ இருந்து கொண்டு, அவ தான் வாடகையும் கட்டுறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது எங்களுக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருவருடைய தகவல் தான். அதன்படி வந்து அவர் அந்த விஷயத்தை சொல்லி கவலைப்பட்டார். நான் அப்ப இதுக்குரிய உரிமைய கேட்டேன். இதை பற்றி கதைக்கலாமா அப்படின்னு கேட்டோம். ஓம், தாராளமாக கதையுங்கள் அப்படின்னு சொல்லி, அதுக்கு தான் சொன்னது அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த விஷயத்தை வந்து சொல்லிக் கொள்றோம். இப்ப இங்க என்ன பிரச்சனை? அப்ப என்ன இந்த அடிப்படை காரணம்? அந்த பிள்ளைகளே நான் இந்த அம்மா, அப்பா வெளியில விட்டவேன்னு சொல்லி சொன்னால், தங்களுக்கு தனியே இருக்க தான் விருப்பமா இருக்கு. உங்களுக்கு நீங்க எங்களோட இருக்கிறது டிஸ்டர்பா இருக்கு எங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். அதன்படி வந்து என் அம்மா, அப்பாவும் சில பேருக்கு பிடிச்சிருக்கலாம். சில சில பேர் வந்து பிடிச்சே விலகுற ஆட்களும் இருக்கினம். இல்லாத அதை ஏற்றுக்கொண்டு விலகுறவை இருக்கினம். சில பேருக்கு அதெல்லாம் வந்து பிடிக்காமலே விலக வேண்டியது இருக்கைக்க, அது ஒரு பெரிய நரகமா தான் வந்து அவையின் வாழ்க்கையை மாறும். ஏன்னு சொன்னா அவங்கள இங்க எல்லாமே வந்து குடுக்கல் வாங்கல் தான். ஒரு அம்மா, அப்பா வந்து பிள்ளைய பெற்று வளர்க்கைக்கு வந்து என்ன இருக்கும்னு சொல்லி சொன்னால், சின்னெல்லாம் அவங்க தான் வளர்க்க போறாங்க. ஏன்னு சொன்னா மனிதர் வந்து குழந்தையா பிறகு எங்களுக்கு எதுவுமே தெரியாது. எங்களால தனியா வந்து வாழவே இயலாது. அப்ப அங்க ஒரு அம்மா, ஒரு அப்பா இருந்தா தான் அந்த பிள்ளையே உயிரே பிழைக்கும். இல்லைன்னா பிழைக்காது உண்மையிலே. ஏன்னா மனிதர் மற்ற ஆடு மாடு மாதிரி இல்ல, விலங்குகள் மாதிரி இல்ல. பிறந்த உடனே அதாவது என்ன முழுமையாக முழுமையடைஞ்சு பிறக்கிற இல்ல. மனிதர்கள் வந்து குறை மாதத்திலாம் பிறக்கிறோம். ஏன்னா குறையா தான் பிறப்பாங்க. சொன்னா வளர்ந்தா பிறந்தா பிறகும் அவர்கள் வந்து கவனமா பாதுகாக்கப்பட்டு குறிப்பிட்ட காலத்துக்கு வளர்த்தாத்தான் அது வந்து ஒரு முழுமையான குழந்தையை வந்து நாங்க மாறுவோம். அதாவது என்ன, நாங்க பிறந்தா பிறகு. நாங்க ஆடு மாடு மாதிரி பிறந்த உடனே ஓடி திரியிறாக்கள் இல்ல. அதாவது என்ன முழுமையான வளர்ச்சி அடைஞ்சு பிறக்கிற இல்ல. அப்படி இருக்கைக்க ஒரு 2 பேரும் அது கட்டாயம் தேவை. அதுதான் உலகம் ஃபுல்லா என்ன ஒரு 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 சட்டம் திட்டம் ஒன்று வந்தது திருமணம் அப்படி. ஒரு அம்மா, ஒரு அப்பா இருந்தா தான் இது சரியா சாத்தியம் அப்படின்றது. அப்ப அப்படி இருக்கைக்க அவர்களுக்கு ஒரு கனவு இருந்துக்குன்னு சொன்னா, ஓகே நாங்க பிள்ளைய வளர்க்குறோம். எங்களுக்கு ஒரு காலம் இல்லாம போய்க்க பிள்ளைங்களை பார்க்கும். அதாவது என்ன கொடுக்கல் வாங்கல் ஒரு சின்ன இதுதான். அதை விட கொஞ்சம் அன்பை கலந்தா சரி, அவ்வளோதான் இதுக்குள்ள நடக்க போறது. சரியா? அப்படி இருக்கைக்க பெறுறத எல்லாத்தையுமே பெற்று போட்டு, இந்த மாதிரி அதாவது அடுத்த கட்டம் வந்து இப்படி போகுதுன்னு சொன்னா, அது உண்மையில ஒரு பெரிய ஆபத்தான விஷயம். இதுல இன்னொரு நியாயமான பக்கம் இருக்குது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், சுவிஸ பொறுத்தவரைக்குமே வந்து இந்த முதியோர் அதாவது என்ன பெற்றோர் வயது போனவர்கள வந்து பார்க்குற இடங்கள் எல்லாமே நல்லா தான் இருக்குது. அங்க போய் இருந்து கொள்ளலாம், பிரச்சனை இல்ல. அது பாதுகாப்பும் கூட. எங்களுக்கு நாங்க வேலைக்கெல்லாம் போறோம். நாங்க எங்களுக்கு கஷ்டம் வச்சு பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, அது அவருடைய அந்த வாழ்க்கை சம்மந்தம். அதாவது என்ன சுவிஸுக்குள்ள போயிட்டா இப்படி ஒரு வாழ்க்கை தான் வரப்போகுதுன்றது அவையின் அம்மா அப்பாவுக்கும் தெரிஞ்சது. அதாவது என்ன தங்களுக்கு அப்படி இல்ல. அவையின் பிள்ளைகளுக்கு. இப்ப நீங்க உதாரணமா ஒரு தமிழ் குடும்பத்த எடுத்தா, நல்ல அநேகமான குடும்பம். அவையின் அம்மா அநேகமான அம்மாக்கள் வந்து வீட்ல இருக்கிறதுக்குரிய வாய்ப்பு தான் இருக்குது. அதனால என்ன, அந்த அம்மா வீட்ல இருக்கக்கூடிய பொறுப்பையும் சேர்த்து கணவர் எடுத்துக்கொள்வார். கணவர் 2 வேலையோ, 3 வேலையோ செய்து கஷ்டப்பட்டு உழைச்சுக் கொள்வார். அதனால அநேகமான தமிழ் குடும்பங்கள் வந்து இந்த மாதிரி தான் வந்து அதை முன்னேறுனா கூட வீட்டு தாய் வந்து வீட்ல இருந்து எல்லாத்தையும் பார்த்துக் கொள்வா. சமையல்ல இருந்து குடும்பத்தை என்ன கவனிக்கிற எல்லாம். ஆனா தகப்பன் வந்து வேலை செய்வார். அப்படித்தான் இருக்கும். ஆனால் அந்த பிள்ளைகள் வந்து அப்படி வராது. ஏன்னு சொன்னா அங்க ஆணோ, பெண்ணோ அவங்க படிக்க போயினா படிச்சா அவைக்கு வேலை. 2 பேரும் வேலை செஞ்சா தானே அவையின் காலமே ஓட்டலாம். அந்த நிலைமைக்கு வரைக்கியே இதெல்லாம் நடக்க போகுதுன்றது நாங்களுக்கு விளங்கணும். ஆனா என்ன, அதுக்கெல்லாம் டைம் இல்ல. விஜய் டிவி பார்க்கறதுக்கு, அடுத்தவன் வீட்டு கதையில இதுக்கு எல்லாம் டைம் இருக்கும். ஆனால் என்ன, சொந்த பிள்ளைகளின் அடுத்த கட்டம் என்ன ஆகப் போகுது, இல்ல நிலைமையெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் வந்து யோசிக்கிறதே இல்ல. இப்ப இந்த வீட்டு கடன்லேருந்து வேற வேற விடயங்கள் எல்லாமே வந்து சுவிஸ்ல சரி, ஐரோப்பாலாம் இறுகி கொண்டு வரான். சொன்னா பொருளாதார பிரச்சனை உண்டு. 2வது என்ன, அவன் இப்படித்தான் செய்வான். அவன் ஆரம்பத்தில குடுக்குறதெல்லாம் உங்கள மடக்கிறதுக்கு ஒழிய ஒழிய, உங்களோட நன்மைக்காக இல்ல இங்க எதுவுமே. விளங்குதா? உங்கள உள்ளுக்கு விடுறதும் அவன்ட நன்மைக்காக தான். உங்கள என்ன செஞ்சாலும் அது அவன்ட நன்மைக்கு தான் இங்க வந்து செய்யப்பட்டிருக்கே ஒழிய, இதுல உங்களோட நன்மை துளியும் இல்ல. உங்களுக்கு நன்மைன்னு நீங்க ஆரம்பத்தில அத நம்பி ஏமாறுறதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா, அது உங்களோட பலவீனமா தான் எடுத்துக்கொள்வானே அவனே எடுத்துக்கொள்வானே ஒழிய, வேற உங்கள பாவம் கூட பார்க்க மாட்டான். அல்லது நான் உங்கள ஏமாத்திருக்கேன்னு கூட உங்களுக்கு அவங்கள உங்கள ஏமாத்துறாங்கன்ற கூட உங்களுக்கு தெரியாது. ஏன் தெரியுமா? நல்ல வேலை, நல்ல லைஃப் ஸ்டைல், நல்ல ஹாஸ்பிட்டல், நல்ல ரோட்டு அத நம்ப வச்சா காணும். ஆனா எவ்வளவு பெரிய ஆபத்துல சிக்கிறீங்கன்றது உங்களுக்கே தெரியாது. நாங்க சொன்னா கூட உங்களுக்கு விளங்காதா? விளங்குதா? சொன்னா கூட நீங்க இல்ல இதெல்லாம் இப்படிலாம் நம்பு, அப்படிலாம் இருக்காது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதான் நாங்க சில விடயங்கள் ஆழமான விடயங்கள கதைக்கிறது இல்லைன்னு சொன்னா, எங்களுக்கும் அது ஒரு ஆழ் மனதில ஒரு விருப்பம் ஒன்று இருக்கு. என்னன்னு சொல்லி சொன்னால், அழிய வேண்டியது அழிஞ்சு போகட்டும் அது அந்தந்த காலத்தில அப்படின்னு சொல்லி. இது அப்பதான் ஒரு இனம் வந்து சுத்திகரிக்கப்பட்டு கொண்டே இருக்கும் தொடர்ச்சியாக. விளங்குதா? சரி, நாங்க விடயத்துக்கு வரலாம். அப்ப இங்க வந்து இந்த மாதிரி தான் நடந்தது. அதாவது என்ன, அந்த பிள்ளை அம்மா அம்மா அப்பாக்கள் வந்து தங்களுடைய திருமணம் செஞ்சுட்டு, நீ அம்மா அப்பாவோட இருக்கைக்கு வந்து டிஸ்டர்பா இருக்கும். நான் தனியா இருக்க விரும்புறோம்னு சொல்லி இருந்துக்கணும். உண்மையா சொன்னா தனியா இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்க என்ன செஞ்சுக்கணும், நீங்க சொந்தமா உழைச்சு, நீங்க சொந்தமா வீட்ட வாங்கி போயிருக்கணும். ஆனா என்ன, நீ இப்படித்தான் வளர்த்த நீ. அப்ப நீங்க தானே வளர்த்தனீங்க. அப்ப நீங்க தான் பொறுப்பு. நாங்க என்ன செஞ்சோம், நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி அப்படின்ற ஒரு நினைப்பு சில புலம்பெயர்ந்த பிள்ளைகளும் சரி, வேற பிள்ளைகளுக்குமே இருக்குது. அதாவது என்ன, தமிழாக்கள் பிள்ளைகளுக்கு அந்த மாதிரியான சில விஷயம் இருக்கு. காரணம், அம்மா அப்பா வந்து ஓவர் கேர் எடுக்கிறது. அதாவது ஒரு ஒரு மனிதரை வந்து ஓவரா பார்க்கணும். பிள்ளைய வந்து பிள்ளையண்டு பார்க்கறது, இல்ல அந்த பிள்ளைய வளர விடுறத தாண்டி, நான் தான் வளர்த்தேன், இது என்ட பிள்ளை அப்படின்றத வந்து ஓவரா உரிமை கொண்டாடிக்க, இந்த மாரி பேக்ஃபயர், அதாவது என்ன, அது இந்த பின்விளைவுகள் வந்து இந்த மாரி வரதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. சில பிள்ளைகள் நேரயே கேட்டுரும். என்ன கேட்ட பெத்தனி என்று கூட கேட்குங்கள். அப்படி கேட்டாலும் உண்மையில அவைக்கு பதிலே இல்ல. விளங்குதா? அதுக்கு கூட சில எங்க அம்மா அப்பாக்கள் சில பகடியா சொல்றது இல்ல. அது உப்பு மூட்டைக்குள்ள இருந்து எடுத்து நான் அங்க எடுத்து நான் சொல்லி எல்லாம் பகடியாக சொல்வார்கள். சாக்கு மூட்டைக்குள்ள இருந்து எடுத்தேன் எல்லாம் சொல்வார்கள். விளங்குதா? அதுக்கு காரணம் எல்லாம் வந்து பகிடிகள் இதெல்லாம் தாண்டி, இந்த கேள்விகளுக்கு பின்னுக்கு வந்து அவைகளுடைய வலிகள் அல்லது அவைகளுடைய சில உளவியல் தேவைகள் எல்லாமே வந்து உண்மையில இருக்குது. இல்லை என்றதை நாங்க மறுக்க இயலாது. அது இந்த தவிர்க்க முடியாத விளைவுகளாகத்தான் இந்த இப்படியான சம்பவங்கள் நடைபெறுகிறது. இப்ப இதே சுவிஸ்ல வந்து சரியா பிள்ளைய வளர்த்தாலும் அல்லது என்ன பிள்ளை அது சரியா விளங்கி நடக்கிறார்களும் வந்து அந்த மாதிரி குடும்பங்களும் இருக்கத்தான் போகுது. இல்லைன்னு சொல்லுவோம். அதை விட என்ன எல்லாமே நல்லா தான் இருக்கும் குடும்பத்தில. ஆனா என்ன இப்ப அடுத்த கட்டம் எங்க போகணும்னு தெரியாமல் குழம்புற பிள்ளைகளும் இருக்குது. எல்லாம் நல்லா நம்ம அப்பா கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பாங்க, எல்லாமே செஞ்சு கொடுத்துருப்பாங்க, எல்லாமே இருக்கும். கேட்கிற எல்லாம் மற்ற சாதாரண சுவிஸ் குடும்பங்களை தாண்டி, சராசரி சுவிஸ் குடும்பங்களை தாண்டி அதிகமான வசதி எல்லாமே இருக்கும். ஆனா பிள்ளை என்னத்தை படிக்கணும், படிச்சுட்டு எங்க வேலைக்கு போகணும், என்ன எதுவுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க. எங்க எங்க பிள்ளை நடந்தேன்னு கேட்டா அது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்காது. விளங்குதா? ஆனா என்ன, அது அடிப்படை அதான் சொன்னேன். நீங்க நல்லா இருக்கலாம், நல்லா இல்லாம போகலாம். இல்ல சுவிஸ்ல பெரிய பணக்காரர் வீட்டு பிள்ளையா கூட இருக்கலாம். சரியா? ஆறாயிரம் இருக்கலாம். ஆனா என்ன, உங்களோட ஒரு அடிப்படை பிள்ளை ஒன்று இருக்கு. என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்கள் வந்து யாழ்ப்பாணத்து மரம், அதை சுவிஸில வளர்க்கலாம்னு ஆசைப்படுறீங்க. அதாவது என்ன, யாழ்ப்பாணத்துக்கு ஒரு மரத்தை கொண்டு போய் சுவிஸில வச்சுட்டு அங்க தண்ணி ஊத்தினா அது வளருமென்று நினைக்கிறீங்க. வளர்ந்து மரம் பழம் தருமென்னு நினைக்கிறீர்கள். அது சில நேரம் நீங்கள் அதை ஊத்துற தண்ணியில அல்லது அங்கே அந்த காலநிலைக்கு ஏற்ற மாதிரி முதல் வராது, பட்டு போயிடும் ஒன்று குறிப்பிட்ட காலத்துல. இல்லைன்னு சொல்லி சொன்னா கூட அது உயிர் வாழ்றதுக்கு உரிய மாதிரி இருக்குமே ஒழிய, அதால வந்து உரிய பலனை தருமா, இல்லை அது இன்னொரு மரத்தை உருவாக்குமான்றதெல்லாம், அது என்ன அதே மாதிரி மரத்தை உருவாக்குமான்றதெல்லாம், அதாவது என்ன யாழ்ப்பாணத்துக்குரிய அதே தன்மையில மரத்தை உருவாக்குமான்னு கேட்டெல்லாம் 100% இல்லை என்றே சொல்லிக்கொள்ளலாம். அப்ப நாங்கள் ஒரு பிழையான முடிவை ஆரம்பத்திலே எடுத்துட்டோம். அதாவது என்ன, ஆரம்பத்தில் எடுத்த ஒரு பெரும் பிழையான முடிவு தான் இனி வர்ற அவ்வளவு பின் விளைவுக்கும் வந்து காரணமா போக போகுது. இப்ப இதுக்கு என்ன தீர்வுன்னு கேட்டா ஒரு வரியில சொன்னா திருப்பி ஊருக்கு போங்கள் அப்படின்றத வந்து சொல்ல வேண்டியது. ஆனா அதுக்கு உங்கள்கிட்ட கேட்டா நீங்க அதை பார்த்து இன்னும் பதறுவீங்க, ஐயையோ அப்படின்ற மாதிரி தான் உங்களோட பதட்டம் இருக்கும். என்றது எங்களுக்கே தெரியும். அதனால நாங்க அதை வந்து சொல்ல போடல. ஏன்னு சொன்னா அது அவைக்கு பிடிச்சது. இப்ப சுவிஸ்ல வந்து கிட்டத்தட்ட 80,000 70,000 பேர் இருக்கான்னு சொன்னா அதுல 5,000 500 பேருக்கு திருப்பி போறது விருப்பம் இருக்கலாம். இல்ல அவை திருப்பி போய் வாழணும்னு ஆசைப்படலாம். அப்ப அந்த 500 பேர் திருப்பி போய் வாழ்ந்துடணும், அவ்வளவுதான். நாங்க மிச்சாக்களை சொல்லல. ஏன்னு சொன்னா அவங்களுக்கு அது சுவிஸ் தான் பிடிச்சிருக்கும். செத்தாலும் சுவிஸ்ல புதைக்கணும்னு சொல்றவங்க எல்லாம் இருக்கிறான். விளங்குதா? அப்ப இதுல நாங்கள் இதோட செய்தி தகவல் அவ்வளவுதான், அதோட போக வேண்டியா. இதை வச்சுக்கொண்டு நாங்கள் இதை வச்சுக்கொண்டு என்ன சொல்றது, எங்க குடும்பத்துல நடக்காம தடுக்கலாம், இல்லாது வேற பிரச்சனை செய்யலாம், சமாளிக்கலாம்ன்ற கதையெல்லாம் இல்லை. ஏன்னு சொன்னா ஏற்கனவே அந்த புள்ளி வந்து போடப்பட்டுட்டு அப்ப கோலம் இங்க போட்டுத்தான் நம்ம ஆக போறோம். அதாவது என்ன, இந்த பின்விளைவெல்லாம் சந்திச்சே தான் ஆகணும் அநேகமாக எல்லா குடும்பமும். என்ன ஒரு குடும்பம் இப்ப சந்திக்குதுன்னு சொன்னா அடுத்த குடும்பம் அடுத்த தலைமுறை சந்திக்கலாம். அப்ப அவ என்ன ஒரு தலைமுறை தப்பும், அவ்வளவுதான். ஆனா ரெண்டாம் தலைமுறையில கட்டாயம் அதை வந்து நடக்கும். சொன்னா இங்க ஒரே ஒரே கோலம் தான், இங்க எல்லாம் ஒரே பேட்டர்ன்ல நடக்க போகுது, நடந்து கொண்டிருக்கு. சரியா? இதுல வேற ஒண்ணுமே இல்லை. நன்றி.